சர்வதேச விசாரணைக்கு ஒருபோதும் இடமில்லை. செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பில் அரசாங்கம் அறிவிப்பு. உண்மையை அறிந்து கொள்ளும் உரிமை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளுக்கு உண்டு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு வலியுறுத்தல். கெஹல் பத்தரை உள்ளிட்டோர் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டனர். விசேட பாதுகாப்புக்கு மத்தியில் போலீசார் நடவடிக்கை. டிரம்பின் தீர்வை வரிகள் சட்டவிரோதமானவை. அமெரிக்க மேல்முறையீட்டு நீதிமன்றம் தீர்ப்பு. ரணிலின் கைதும் விளக்கமறியலும் எதிரணி கட்சிகள் மக்களை அணிதிரட்டுவதற்கு உதவக்கூடிய கருவிகளா? ரணில், மஹிந்த, சஜித் எவரும் எமக்கு சவாலானவர்கள் அல்லர். ராஜபக்ஷக்கள் மெதமுலன செல்ல தயாராக வேண்டும். அமைச்சர் விமல் செவ்வி. ஐநாவில் கால அவகாசம் கோர உள்ள அரசாங்கம். அமைச்சர் விஜித தலைமையிலான விசேட குழு எதிர்வரும் ஆறாம் திகதி ஜெனீவா விஜயம். காணாமல் போனோருக்கு நடந்தது என்ன? பதில் இன்மையால் ஏற்படும் வலியை காலத்தால் குணப்படுத்த முடியாது. ஐக்கிய நாடுகள் சபை சுட்டிக்காட்டு. உள்ளூராட்சி நிர்வாகத்தில் பாரிய அளவிலான மோசடிகள், லஞ்சம் ஊழல் ஆணைக்குழு குற்றச்சாட்டு. விரிசலும் உறவும் சீனாவினால் வளர்க்கப்படும் பிராந்திய நாடுகள் மத்தியிலான செல்வாக்கை சிதைத்தல் என்ற நோக்கத்திலேயே கடந்த கால வாஷிங்டன் நிர்வாகங்களின் அமெரிக்க இந்திய உறவுகள் இருந்தன. நிதி உரிமைகளை அனுபவிக்க முடியாத தோட்ட தொழிலாளர்கள். இலங்கையின் முதலாவது மாதிரி கலப்பு முன்பள்ளி நுவரெலியா பீட்ரூட் தோட்டத்தில் திறந்து வைக்கப்பட்டது. மலங்கடிக்கப்பட்ட எதிர்பார்ப்புகள். மலையகம் அங்கீகாரமும் தோட்ட உட்கட்டமைப்பு அமைச்சும். நோர்வேயில் ஈர்நான்கு தொல்சுவை பரதநாட்டிய அரங்கேற்றம். வேதனையில் வாடும் இதயங்களுக்கு மீட்சி தரும் உன்னத பணி. ரணில் கைது அரசுக்கு பின்னடைவா? எதிர்கட்சிகளை உசுப்பிவிட்ட அரசாங்கம். மாறிவரும் உலகில் இலங்கையின் சவால். ரணிலுக்காக களமிறங்காத தமிழ் கட்சிகள். அனுரவின் ஆயுதம் ஆப்பாக மாறுமா? வீடு திரும்பிய ரணிலின் அடுத்த கட்ட நகர்வு. எதிர்கட்சிகளின் தலைவர்களை கூட்டாக சந்திக்க விரைந்து நடவடிக்கை. முஸ்லிம்கள் தேசிய இனம் என்பதை மறுதளிக்கின்றாரா ஸ்ரீதரன்? ரணில் கைது அடுத்த கட்டத்திற்கான ஆயத்த நகர்வு. இந்தோனேஷியாவில் கைதான இலங்கை பாதாள உலக குழு. வெளிநாடு ஒன்றில் இலங்கை அதிகாரிகள் மேற்கொண்ட மிகப்பெரிய சுற்றி வளைப்பு நடவடிக்கை. இந்த விடயம் உட்பட பல்வேறு முக்கிய பல தகவல்களை அறிந்து கொள்ள இன்றைய நாளுக்கான Virakesari நாளிதழின் மின்னிதழை வாசிப்பதுடன் மேலதிகமாக இணைக்கப்பட்ட பக்கங்களில் வெளிவந்துள்ள முக்கிய பல செய்திகளை my paper dot எல்கேயை subscribe செய்வதன் மூலம் படிக்க முடியும். Virakesari எங்கேயும் எப்போதும்.